Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபரோட கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்து என்னவா இருக்குது, உங்கள் மனசில் என்ன மாதிரி விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு உங்களை பற்றி அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நம்ம வந்து கார்ட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகே, நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இங்கே முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு புது தொடக்கம் விரும்புகிறேன். அதாவது உங்கள் காதல் வந்து எந்த சூழ்நிலையில் இப்போ இருந்து கொண்டிருக்கு அப்படின்னாலும் நான் வந்து புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது சுச்சுவேஷன் மாறினா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி உங்கள் நபருடைய எண்ணங்களும் சூழ்நிலைகளும் இருந்து கொண்டிருக்காம். ஓகே, ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா கூட அந்த விஷயத்துக்காக நான் இப்போ வருத்தப்படுறேன், இந்த இடத்துல நான் உன்னை காயப்படுத்திருக்கேன் அப்படின்னா கூட இந்த முட்டாள்தனமான விஷயங்களை பண்ணி காயப்படுத்தியிருக்காங்க அப்படின்னாலும், இல்லை ஒரு விஷயத்த தெளிவே இல்லாமல் இந்த நபர்கள் உங்ககிட்ட வந்து ஒரு சண்டை போட்டு ஒரு விஷயத்த பெருசு பண்ணி ஒரு இடத்துல விஷயமே இல்லாத இடத்துல அந்த இடத்துல உங்களை விட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்ற சூழ்நிலையெல்லாம் இருக்குது அப்படின்னா, இந்த நபர்கள் அந்த சுச்சுவேஷன்ஸ்லேருந்து வெளியே வந்து உங்களுக்கான ஒரு சரியான ஒரு நீதியை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளே இருந்த இந்த காதலை வந்து திரும்ப புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, உங்களை பற்றின எண்ணங்கள் வந்து இந்த நபர்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக அடிக்கடி வந்து வருதாம். ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்கள் பண்ணின மெசேஜாக இருக்கட்டும், இல்லை உங்களோட ஃபோட்டோஸாக இருக்கட்டும், இந்த நபர்கள் அடிக்கடி எடுத்து பார்க்குறாங்க, உங்க கூட கதைச்சது இதெல்லாம் திரும்ப திரும்ப காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் யூனிவர்ஸ் இதில் முக்கியத்துவம் எடுக்கிறது தான். ஓகே, ஏண்டா இப்போ உங்களையே எடுத்துக்கொண்டாலுமே கூட உங்களுக்குமே உங்களுடைய நபர்களோட நேமை பார்க்குறது, அவங்கள பற்றின விஷயங்களை கேள்விப்படுறது அப்படின்னு சொல்லி திடீர்னு சம்மந்தமே இல்லாத இடத்துல உங்கள் நபரோட எண்ணங்கள் வரும். ஓகே, ஸோ அப்போ உங்களோட எமோஷ்னல் வந்து கண்ட்ரோலை தாண்டி போகும். ஓகே, ஒரு சிலருக்கு இங்கே உங்கள் நபர்களை பற்றி நினைக்க ஹார்ட் பிரேக் பண்ண விஷயங்கள் ஞாபகம் வரும். ஒரு சிலருக்கு இந்த ஹார்ட் பிரேக்லேருந்து மீண்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களும் ஞாபகம் வருதாம். ஓகே, உங்கள் நபர்களை பொறுத்து. ஓகே, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதோ சேம் அதே மாதிரி தான் அந்த நபர்களுக்கும் ஃபீல் ஆகுது அப்படின்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சுச்சுவேஷன்ஸில் வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கலாம். ஓகே, ஸோ அப்போது தற்போதைய இருக்க சூழ்நிலைக்கு உங்கள் காதலை பொறுத்து இந்த நபர்களுக்கு ஒரு சின்ன மனக்கசப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மனக்கசப்பு இருக்கிறதுனால என்னமோ இந்த நபர்களால் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க முடியாமல் நான் இந்த இடத்துல லாக் பண்ணிகிட்டு இருக்கேன், லாக் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இந்த நபர்கள் இருக்குது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களே உங்களை வம்படியாக காயப்படுத்தியிருக்காங்க அப்படின்னாலுமே கூட இப்போ திடீர்னு என்னத்தை வச்சு வந்து கதைக்கிறது, என்னத்தை வச்சு நான் இவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்ற மாதிரி இந்த நபர்களுடைய எண்ணங்கள் வந்து இருக்குது. ஓகே, ஸோ அப்படி பார்க்க இந்த கனெக்ஷன் நீங்கள் எந்த நபரை நினச்சி கொண்டு இந்த ரீடிங் பார்க்குறீங்களோ அந்த நபர் உங்களுடைய சோல்மேட் அப்படின்றது வந்து இங்கே வந்து 100க்கு 100% தெரியுது. ஓகே, அதாவது இந்த நபர்களை விட்டு உங்களாலேயும் இருக்க முடியாது. என்னதான் இந்த நபர்கள் காயம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூட உங்களுடைய இதயம் வந்து இந்த நபர்களையே தான் தேடிக்கொண்டிருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி அந்த நபர்களுக்கும் அப்படிதான். உங்களை காதலை பொறுத்த என்றைக்காவது ஒரு ஹார்ட் பிரேக் ஆகியிருக்கு, மனக்கசப்பு வந்திருக்கு அப்படின்னாலும் இந்த நபர்கள் வந்து உங்களை தாண்டி போயிட்டு இல்லை இன்னொரு காதலுக்குள்ளே இருக்கேன் அப்படின்ற மாதிரி காட்டிக்கொண்டாலும் இந்த நபர்களுடைய எண்ணங்கள் வந்து உங்களையே சுற்றி சுற்றி வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, அப்போ அவங்களோட மனசில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற விஷயம் வந்து இங்கே ஊர்ஜிதமாகுது. ஸோ இந்த நபர்கள் இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்த நபர்கள் மீண்டுமே உங்களை வந்து இணையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கனெக்ஷன் அப்படின்றது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால என்னமோ இந்த நபர்களால் உங்களை விட்டு பிரியவும் முடியாது, நீங்களும் விட்டு பிரிய மாட்டீங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம், சுச்சுவேஷன்ஸில் வந்து ஏன் பேலன்ஸ் இல்லை அப்படின்னா இந்த நபர்கள் வந்து ஏதாவது பண்ணுவோம், ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்போம் அப்படின்னு முன்னோக்கி வைக்கும்போது தான் புதிய புதிய பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சொல்கிற விஷயத்த கூட நீங்கள் சுச்சுவேஷன் சரி பண்ணிடலாம், இதுக்கப்புறமும் சண்டை வேண்டாம் அப்படின்னு போகும்போது அந்த நபர்கள் ஒரு கோபத்தை காட்டுறது, இல்லை இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விலகி போகிறது அப்படின்ற மாதிரி மாறுதாம். அதாவது தடைகள் வந்து ரெண்டு பக்கமுமே இருக்குது, ரெண்டு பக்கமுமே சுச்சுவேஷன்ஸ் வந்து சரி பண்ண தான் ட்ரை பண்ணுறீங்க, பட் ரெண்டு பேர் பக்கமுமே காயம் இருக்குது அப்படின்றதுனால என்னமோ இப்போ நடந்து கொண்டிருக்க இந்த சுச்சுவேஷன் வந்து இந்த நபர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி ஒரு ரொம்ப மனக்கசப்பு தர விஷயமா இருக்கலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களை நீங்கள் இல்லைன்னா உங்கள் நபர்கள் அப்படியே இழுத்து பிடிச்சிட்டே இருப்பீங்க. அதை இழுத்து பிடிச்சி கொண்டே இருக்கிறது இன்னும் மேலும் வலிக்குது, இன்னும் வலிக்குது. இந்த நபர்கள் வந்து கதைக்காமல் இன்னுமே காலம் கடத்துறது வந்து இன்னுமே உங்களுக்கு வலிக்குது அப்படி சொல்கிற மாதிரி இருக்கலாம். இங்கே ஒரு சில நபர்கள் வந்து இவ்வளோ பெரிய பெயினை நான் ஏன் தாங்கிட்டு இருக்கணும், நிஜமாகவே இந்த பெயினை தாங்கி கொண்டு நான் இங்கே தான் நிற்கணுமா, நம்ம ஏன் மூவ் ஆன் பண்ணக்கூடாது, நமக்குண்டு ஒரு லைஃப் பார்த்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு இங்கே ஒரு சில நபர்கள் வந்து மனசாரையே யோசிக்க வந்து ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் கேட்குறது வந்து ஒரு ஸ்திரத்தன்மையாக இருக்கும். அந்த நபர்களால் நீங்கள் கேட்குற விஷயத்த தர முடியலை. அந்த நபர்கள் சும்மா கையை கட்டி வேடிக்கை மட்டும்தான் பார்க்குறாங்க. அந்த காதல் இருக்குன்றாங்க, பட் வந்து பதில் சொல்கிறாங்கல்ல அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக கூட இருக்கலாம். ஓகே, ஏன்னா அவங்க சைடில் பார்க்கும்போது அவங்களுமே உங்களுக்கு தெரியாத சில பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு அதை வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் இங்கேருந்து பார்க்க அந்த நபர்கள் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஜாலியாக இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆனால் அங்கே உண்மைக்குமே என்ன நடக்குதுன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய தடங்கல்கள், நிறைய போராட்டங்கள் அந்த நபர்களும் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. மேபி இவங்க இந்த காதலை வந்து ஸ்ட்ராங் பண்ணி கொள்றதுக்கு பேரண்ட்ஸோட சப்போர்ட் வந்து இந்த இடத்துல ரொம்பவே முக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள தாண்டி ஒரு விஷயம் பண்ணுறது கூட இந்த இடத்துல ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கலாம். ஒரு நபரை தாண்டி உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். ஓகே, அப்போது இந்த நபர்களுக்கு வெறுப்பாக இருக்குது அந்த இடத்துல இருக்குது. ஓகே, ஸோ அவங்க சொல்கிறத கேட்டுக்கொண்டு அந்த இடத்துல நின்று கொண்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் நடிக்க முடியலை. அதே மாதிரி அதை தூக்கி போட்டுட்டு வந்து உங்கள் கூடயும் சேர்ந்து ஒரு ட்ராவல் வந்து பண்ண முடியலை அப்படின்றது இந்த நபர்களுக்கே ஒரு வெறுப்பு ஃபீலிங்ஸ் வந்து க்ரியேட் ஆகிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியும் நாங்கள் பார்க்குறேன். ஓகே, ஸோ என்னதான் வெறுப்பே ஃபீல் ஆனாலுமே கூட இங்கே ஒரு சில நபர்கள் வந்து அந்த வெறுப்பை வந்து ரெண்டு பக்கமும் காட்டுறாங்கல்ல. ஓகே, ஏன்னா நீங்கள் இங்கால இருந்து ஒரு பதில் கேட்க கூட இந்த நபர்கள் ரொம்பவே அமைதியாக இருந்திருக்கலாம். ஸோ அதே மாதிரி அந்த சைடில் இருக்க நபர்கள் இவங்களை வேறு ஏதாவது சுச்சுவேஷனுக்கு தள்ளுறாங்க, இன்னொரு திருமணத்துக்கு தள்ளுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னாலுமே கூட இந்த நபர்கள் அதையுமே உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணாமல் ஒரு கல் மாதிரி அமைதியாக இருக்கிறது தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் இன்னும் இந்த பிரிவையும் அதிகமாக்குது, மனவேதனையும் அதிகமாக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த நபர்கள் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க அப்படின்னாலே இங்கே பாதி பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். ஓகே, அப்போது உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைச்ச போல் இருக்குமா. அந்த நபர்கள் வந்து அதை தாமதப்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் இங்கே பார்க்குறேன். அவங்களுக்கு தேவை ஒரு சன் கார்டு. ஓகே, இப்போ யூனிவர்ஸை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் வந்து தர போகிறாங்க. ஓகே, அப்படி இல்லைன்னா உங்கள் நபர்கள் வந்து இன்னொரு முடிவு எடுக்கிறதுக்கு வந்து தயாராக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் அங்கே பார்க்குறேன். ஓகே, ஸோ இந்த தயாராக இருக்கிறது எப்படின்னு பார்க்க போனால் ஒரு நியூ பிகினிங்கை நோக்கி. ஓகே, ஸோ இந்த ஸ்டெப் எடுக்கலாம், இந்த ஸ்டெப் எடுத்து வச்சா நம்ம முன்னோக்கி போயிடலாம் அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் வந்து இவங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக ஒரு கைட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால என்னமோ ஏதோ ஒரு தைரியத்தில் இந்த நபர்கள் உங்களை நெருங்க முயற்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் நாங்கள் பார்க்குறேன். ஓகே, ஸோ அப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்னதான் ஒரு தடங்களுமே இருந்தால் கூட இனி வரக்கூடிய காலங்களில் வந்து ஏதாவது ஒரு முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகே, ஸோ அதை தான் தவறாகி போய் முடிஞ்ச விஷயம். இந்த நபர்களுக்கு உங்களுக்கு தொடர்பே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த நபர்கள் திடீர்னு வந்து உங்ககிட்ட கதைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து யூனிவர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்க்க ரெண்டு பேர் சைட்லேயுமே ஹீலிங் ப்ராசஸ் வந்து போய் கொண்டிருக்கும். ஓகே, அதாவது மனக்கசப்போ அந்த இடத்துல மாட்டிக்கொண்டனோ சிக்கி கொண்டன் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸில் வந்து ஒரு தெளிவை தான் யூனிவர்ஸ் வந்து இந்த நபர்களுக்கு வந்து காட்டி கொண்டிருக்காங்க. ஓகே, உங்களுக்குமே ஒரு தெளிவு.
ஓகே, உங்களுக்கு தெளிவு வந்ததா அப்படின்னு பார்த்தா இங்கே நியூ பிகினிங்கை நோக்கி நான் ஏன் அதுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிட்டு கொண்டிருக்கணும், என்னையே நினைக்காமல் இருக்கவங்களுக்கு நான் ஏன் நினைச்சு கொண்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் யோசிக்கிறீங்க. ஓகே, நியூ பிகினிங் பண்ணிடலாமா அப்படின்ற எண்ணம். ஆனால் அந்த நபர்களுக்கு பார்க்க அவங்களோட சுச்சுவேஷன் பார்க்கவும் சேம் அதே தான். நான் ஏன் இன்னொருத்தருக்கு கட்டுப்பட்டுட்டு என் காதலை விட்டுட்டு நான் இந்த இடத்துல நிற்கணும், நான் ஏன் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு முன்னோக்கி நடக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான்ஸை தான் இந்த நபர்கள் வந்து எடுக்கிறாங்க. ஓகே, அவங்களோட காதலை பொறுத்து, அதாவது இந்த நபர்கள் யாரோ ஒருத்தவங்களோட கண்ட்ரோலில் இருக்காங்க அப்படின்றது நமக்கு இங்கே வந்து தெளிவாக தெரியுது. அது வந்து பேரண்ட்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஓகே, ஸோ அந்த இடத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு, ஏன்னா இங்கே இந்த காதல் அப்படின்றது கட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ வந்து நீங்கள் இப்போ வந்து உங்களை காதலிக்கிறாங்களே இல்லை அப்படின்ற விஷயத்த நான் இங்கே சொல்ல வரல. காதல் இருக்குது, பட் வந்து இந்த காதல் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்றீங்க இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தான் இங்கே இருக்குது. ஓகே, ஸோ அப்போது ஒரு மேஜிக் மூமெண்ட் வந்து உங்கள் காதலில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம், தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த மேஜிக் மூமெண்ட் வந்து கூடிய சீக்கிரம் வந்து நடக்கும். அது எப்படின்னா ஒரு திருப்பு முனையை நோக்கி இந்த நபர்களே இந்த இடத்துல நீங்கள் போய் கதைக்கணுமாண்டா இல்லை, அந்த நபர்களே உங்ககிட்ட வந்து கதைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கதைச்சு நீங்கள் கேட்குற மாதிரி, அதாவது இப்போ நான் என்னாலேயுமே கதைச்சு கதைச்சு நானுமே அவமானப்பட்டு போய் தான் நிற்கிறேன், இந்த இடத்துல திரும்பவும் மீண்டும் அந்த இடத்துல போய் நிற்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சி கொண்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போய் கதைக்க தேவையில்லை. ஓகே, ஸோ அந்த நபர்களே உங்ககிட்ட வந்து கதைப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயமும் ஜஸ்டிஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் உங்கள் காதலில் வந்து கிடைக்க போகுது அப்படின்றது சொல்லலாம். ஓகே, நெடுங்காலமாக இந்த காதலுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்கள் காதல் வந்து திரும்பவும் ஒரு வெற்றி பாதையை நோக்கி நகரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறேன். ஓகே, ஸோ இங்கே பார்க்க இந்த காதலை பொறுத்து நீங்கள் இல்லைன்னா உங்கள் நபர்கிட்ட நீங்கள் போய் கதைக்கிறது, அப்படி இல்லைன்னா உங்கள் நபர்கள் உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு கதைக்கிறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து மீட் பண்ணியிருப்பீங்க, இல்லை கதைக்கக்கூடிய மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குமா. ஓகே, அப்போது இந்த காதல் வந்து வெற்றி பாதையை நோக்கி போக போகுது அப்படின்றத நீங்களே தனிப்பட்ட ரீதியாக கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே ஆல்ரெடி உங்களுக்கான காதல் செய்திகள் வந்து உங்களை வந்து சேர்ந்துருச்சு, அல்லது நீங்களே எதிர்பாராத விதமாக இந்த நபர்களை மீட் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் வந்து நடந்திருக்கும். அப்படி இல்லைன்னா சம்மந்தமே இல்லாத எமோஷ்னல் ஆகி ஏதாவது அழுற மாதிரி நீங்களே போயிட்டு நிற்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து ஆகியிருக்கும் அப்படின்னா இந்த நபர்கள் வந்து உங்களுடைய சோல்மேட் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது வரைக்குமே மறைக்கப்பட்ட காதலாக இருக்கட்டும், இல்லை வேண்டாம் அப்படின்னு விலக்கி வச்ச காதலாக இருக்கட்டும், இந்த காதலெல்லாம் மீண்டுமே உங்கள் கையில் வந்து சேரப்போது, முடிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறம் தொடக்கமே இல்லை அப்படின்னு நினச்ச விஷயங்கள் கூட இப்போ புதுசாக முளைக்க போகுது, தொடங்க போகுது அப்படின்றது வந்து எங்கள் யூனிவர்ஸ் வந்து தெளிவாக கைட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.